பாசமிகு மேச லக்ன மேச ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. நேயர்களே, இந்த நிகழ்ச்சி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேச ராசிக்கு நன்மையான கிழமைகள் என்ன, நன்மையான நாட்கள், நன்மையான நிறங்கள், நன்மையான எண்கள், இது மூணு பார்க்க போறோம். அடுத்தது வந்து சமமான நன்மையும் இல்லை தீமையும் இல்லை அப்படின்னா நன்மையும் உண்டு தீமையும் உண்டு அப்படிங்கிற மாதிரி சமமான கிழமைகள், சமமான நேரங்கள், சமமான எண்கள், சமமான கிழமைகள், சமமான நிறங்கள், சமமான எண்கள், அதை மூணை பத்தி பார்க்க போறோம். அடுத்து வந்து கவனமா இருக்கக்கூடிய கிழமைகள் என்ன, கவனமா இருக்கக்கூடிய நிறங்கள் என்ன, கவனமா இருக்கக்கூடிய எண்கள் என்ன, அதை பார்க்க போறோம். அடுத்து வந்து மேச ராசி லக்னக்காரங்க பாதுகாக்க வேண்டிய முக்கியமான உறுப்பு என்ன, உடம்புல தவிர்க்க வேண்டிய முக்கிய குணம் என்ன, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் என்ன, சாதகமான திசை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஷார்ட்டா கச்சிதமா அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதன்படி ஃபாலோ பண்ணாவே கிட்டத்தட்ட ஒரு 50% விஷயங்களை காரிய சித்தி பண்ணிடலாம். இந்த மேச ராசி மேச லக்னத்துக்கு வந்து திங்கக்கிழமை எப்படி இருக்கும்? திங்கக்கிழமை வந்து ஒரு சுமாரான நாள், அதாவது சமமான நாள். நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். இல்லைன்னா நன்மையும் இருக்காது தீமையும் இருக்காது, ஒரு சமமான நாள் திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமான நாள். மேச ராசி லக்னத்துக்கு செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமான நாள். புதன்கிழமை எப்படி இருக்கும்? புதன்கிழமை பண செலவுகள் இருக்கும், சில விரும்பத்தகாத செயல்கள் காரியங்கள் ஏற்படும். ஆனால் புதன்கிழமை நம்ம வந்து கவனமா இருக்கணும். வியாழக்கிழமையும் வந்து பண விரயத்தை தவிர்த்துக்கணும். பிரயாணங்களை வந்து அன்னைக்கு எடுத்துக்கலாம். ஆனா பிரயாணங்கள்ல போகும்போது மிக உயர்ந்த விலை மதிப்புள்ள பொருட்களை ரொம்ப வேல்யூபிள்ஸ் எடுத்துட்டு போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அன்னைக்கு நம்ம விரயமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அன்னைக்கு கவனமா இருந்துக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இந்த கவனமா இருக்கலாம். அது வேற நாள்ல வச்சுக்கலாம், செவ்வாய்க்கிழமை நாள்ல வச்சுக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை கூட வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான நாள். வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். சனிக்கிழமையும் அதிர்ஷ்டமான நாள் தான். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான்.
ஞாயிற்றுக்கிழமை சுமாரான நாள். அன்னைக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, இல்லைன்னா நன்மை தீமை ரெண்டு கலந்துருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை அமைதியா இருந்தது நல்லது. உங்களுக்கு நன்மையான கிழமைகள் ஒரு வாரத்துல உங்களுக்கு நன்மையான கிழமைகள் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. இது மூணு அப்படின்னு நீங்க சுலபமா ஞாபகம் வச்சுங்க. வெள்ளி சனி கண்டினியூவா வரும். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் வெள்ளி சனி சமமான நாட்கள். நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, இல்லைன்னா நன்மை இருந்தாலும் தீமையும் இருக்கும். அந்த மாதிரி சமமான நாட்கள் வந்து திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு சமமான நாட்கள். அதுல காரியங்களை செய்யலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் உஷாரா செஞ்சா போதும். அதுக்குன்னு எந்த நாளையும் தவிர்க்க முடியாது. இதுல கொஞ்சம் உஷாரா எடுத்துக்கணும், இது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதே மாதிரி கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் அந்த நாள்ல வந்து ரொம்ப உஷாரா செய்யணும். அது அங்க ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இப்பெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு விட்டுறணும். அந்த மாதிரி நாட்கள் வந்து வியாழன், புதன். வியாழக்கிழமையும் புதன்கிழமையும் நீங்க வந்து கவனமா இருக்கணும். புதன்கிழமை என்ன நடக்கும்? பண விரயங்கள் நடக்கும். பண விரயங்களும் நீங்க விரும்பத்தகாத செயல்கள் அன்னைக்கு ஏற்படும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி செயல்கள் அன்னைக்கு ஏற்பட்டுரும். அதனால புதன்கிழமை எப்பவுமே எச்சரிக்கை, கவனமா இருக்கணும். எச்சரிக்கைன்னு இல்லை, கவனமா இருக்கணும். எதுக்கும் நம்ம பயப்படக்கூடாது, கவனமா இருந்தா போதும். அதான் விழிப்புணர்வு. வியாழக்கிழமை என்ன வரும்? பண விரயங்கள் ஏற்படும். அப்ப அந்த மாதிரி சம்பவங்கள் நெருங்குதான் பார்க்கணும். என்னடா இந்த மாதிரி ஒரு ஆள் வராரு, இப்படி வராரு, இந்த ஒரு விஷயம் வருது, இன்னைக்கு வந்து பண விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, விட்டு இன்னைக்கு விட்டு அப்புறம் வெள்ளிக்கிழமை தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு மாத்திக்கணும். அது மாதிரி பண விரயம். அதே மாதிரி பிரயாணங்கள் வரும். அன்னைக்கு பிரயாணங்கள் வந்தா பிரயாணங்கள் போகலாம். பிரயாணங்கள் போனா அந்த நாள் வந்து நல்ல நாளா கூட மாறும். ஆனா பிரயாணத்தப்போ ரொம்ப விலை மதிப்புள்ள பொருட்கள் கூட கொண்டு போக கூடாது. அப்படி கொண்டு போனா ரொம்ப கவனமா அதுல இருக்கணும். அதுல கொஞ்சம் அசால்ட்டா இருந்தா அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வியாழக்கிழமை அந்த மாதிரி எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையான நிறங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். உங்களுக்கு ரொம்ப நன்மையான நிறங்கள் வந்து சிவப்பு, வெள்ளி நிறம், வெள்ளி நிறம், நீலம். இந்த மூணு வந்து நன்மையான நிறங்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள், தவிர்க்க வேண்டிய நிறங்கள் மஞ்சள், பச்சை. மஞ்சள் பச்சை வந்து தவிர்க்கணும். பச்சை நிற ஆடைகளோ பச்சை நிற கல்லோ நீங்க போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத விரயம் ஏற்படும். தேவையில்லாத விரயம் வந்து எதிர்பாராம வந்துடும். நீங்க நினைக்காத பல விஷயம் தேவையில்லாத தொந்தரவுகளா போறோம். உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது, அது மாதிரி வரும்.
அது மாதிரி மஞ்சள் நிறத்தை நீங்க ரொம்ப, அதாவது ஒரே டார்க்கா அது போடாம கலந்துருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பியூர் மஞ்சள் நிறம் நீங்க போடும்போது, இல்லை மஞ்சள் நிறம் போட்டு யாராச்சும் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பண சம்பந்த வரையத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்குன்னு அவங்ககிட்ட டீல் பண்ணாம இருக்கக்கூடாது. நீங்க எப்பவும் போல மற்ற அளவு முறையை காப்பாத்தி பண விரயத்தை ஏற்படாம பாத்துக்கணும். அன்னைக்கு ஏதாவது டிராவல் வந்தா போகலாம். அந்த டிராவல் வரும்போது அந்த டிராவல்ல எச்சரிக்கையா இருக்கணும். டிராவல்ல ஒன்று விபத்துக்கள்லாம் நடக்காது. டிராவல்ல ஏதாவது ஒன்று வீண் செலவுகள் ஆகும், ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணுவீங்க. அதனால அதில் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு வந்து நன்மையான சாதகமான எண்கள் என்ன? 6ஆம் எண், 8ஆம் எண், 9ஆம் எண். நடுவில் 7 இல்லை, அவ்வளவுதான். 6 8 9, 6 7 8 9, 7 இல்லை, அப்படி சுருக்கமா ஞாபகம் வச்சு. 6ஆம் எண், 8ஆம் எண், 9ஆம் எண். உங்களுக்கு வந்து சமமான எண்கள். அதாவது காரியம்லாம் செய்யலாம், ஆனா பெரிய அளவுக்கு பெனிஃபிட் இருக்காது, பெரிய அளவுக்கு தீமை இருக்காது. அந்த மாதிரி எண்கள் என்ன அப்படின்னா 1, 2, 4, 7. இந்த 4 உங்களுக்கு வந்து சமமான எண். நீங்க கவனமா இருக்க வேண்டிய எண்கள் அல்லது தவிர்த்து விட வேண்டிய எண்கள் என்ன? 3, 5. இந்த 2 எண்களும் நீங்க வந்து கவனமா இருக்கணும் அந்த நேரத்துல. அதுக்குன்னு எண்கள் பயணத்துக்கு வராம இருக்காது. அந்த மாதிரி இடங்கள்ல அந்த 3ஆம் இடத்துல தங்க வேண்டி வருது, 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் வருது. அது மாதிரி வரும்போது அதுல வந்து கவனமா செயல்படணும். அதுல வந்து ரொம்ப விழிப்புணர்வோட செயல்படணும். அப்படி இருந்தா அதை சரி பண்ணிக்கலாம். நீங்க உங்க உடம்புல பாதுகாக்க வேண்டிய உறுப்பு எது அப்படின்னா தலை. அடிக்கடி தலையில நெத்தியில இது மாதிரி அடிப்படை பார்க்கும். மேச ராசி மேச லக்னக்காரன் நிறைய பேருக்கு அடிபட்டு ஒரு தழும்பு கூட இருக்கும். சின்ன வயசுல அது மாதிரி அடிபட்டு ஒரு தழும்பு இருக்கும். அந்த மாதிரி தலைக்கு அடிக்கடி தொந்தரவுகள் வரும். அதனால நீங்க வந்து வெளியே போனா ஹெல்மெட் போட்டு போகணும். டிராவல்ல போனா பில்டிங் கட்டடங்கள் அந்த மாதிரி எங்கே போறீங்கன்னா அதுக்குண்டான அந்த ஹெல்மெட் போட்டுக்கிட்டு அங்கே போகணும். சரி, இப்போ தலைக்கு எப்பவுமே பாதுகாப்பா நீங்க இருக்கணும். நீங்க அவசியம் தவிர்க்க வேண்டிய Gunam என்ன? அவசரம் தான், படபடப்பு தான், ரெண்டு தான் தெரிஞ்சதாச்சு, அது ரெண்டும் தவிர்த்துருங்க. எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய், ஒருத்தருக்கு உடம்புல வாதம், பித்தம், ஸ்லேத்தமோ இது மூணு அளவு முறை மாறினா நோய் வரும். இது மூணு அளவோட வச்சுட்டு யோகா பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, மூச்சு பயிற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எந்த நோயும் வராது. அதுல உங்களுக்கு வந்து பித்தம், பித்த சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து அதிகம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறையை நீங்க மாத்திக்கணும். பித்தம் வராத உணவு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை நீங்க லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு அது மாதிரி சாப்பிட்டுக்கணும். பித்தம் வராம இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுத்துக்கணும். அது நீங்க உஷாரா இருக்கணும். உங்களுக்கு சாதகமான திசைகள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கிழக்கு நல்லா இருக்கும், தென்கிழக்கு நல்லா இருக்கும், தெற்கு நல்லா இருக்கும். அந்த விஷயங்களை நோக்கி நீங்க வியாபார அமைப்புகள், தொழில் அமைப்புகள் வச்சுக்கும் போது அந்த பக்கத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நன்மையா நடக்கும்.
நேயர்களே, இது போன்ற இன்னும் பல அரிய கருத்துக்களையும் சுவாரஸ்யமான கருத்துக்களையும் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.